ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து குழந்தைகளுக்கு திருமணத்தை முடிச்சு அந்த குழந்தைகளை ஒரு ஓரமா குடும்பத்தோடு வைக்கிறதுக்குள்ள தாய் தகப்பன் படுற பாடு பெரும்பாடு. சில குழந்தைகளுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஈஸியா உடனே பார்த்து ரெண்டு மாசம் மூணு மாசம் திருமணம் முடிஞ்சிடும். சில குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்த வீட்டுல பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ வரும் பாருங்க பிரச்சனை வீட்டுக்குள்ள, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த கல்யாணம் முடிக்கும் போது மட்டும் இவ்வளவுதானே செலவு பண்ணீங்க, இவனுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா, இவங்களுக்கு இவ்வளவு நகை கொடுக்கணுமா, இவங்களுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணணுமா, இவங்களுக்காக வீட்டை விற்கணுமா, காட்டை விற்கணுமா, இவங்களுக்காக கடன் வாங்கணுமா, அப்ப கடன் கட்டின காசை நான் தரமாட்டேன், இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை குடும்பத்துக்குள்ள அப்படியே சுத்தி வளைச்சு வந்து நிற்கும் பாருங்க. தாய் தப்பனுக்கு அப்பம் தெரியும், ஏன்டா இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெத்தோம், இப்படி ஒரு பிள்ளைகளை பெற்று ஒரு குழந்தை கட்டி கொடுக்கறதுக்குள்ள போதும்டா சாமின்னு ஆகிற அளவுக்கு பிரச்சனை உருவாகும். இந்த பிரச்சனை யாருக்கு உருவாகும்? முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்க நகர்றதுக்கு முன்னால, பேசுறதுக்கு முன்னால, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னால நான் சொல்லக்கூடிய இந்த தெய்வ வழிபாடு முறைகளையும் பரிகார முறைகளையும் சரியா செஞ்சுட்டு வந்து அதற்கப்புறம் நீங்க ஜாதக நோட்டை கையில எடுத்துட்டு போய் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க வரன் தேடுறீங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு அப்பவும் வரும், பெரிதளவு வராது. சின்ன சின்ன வாக்குவாதத்தால அப்படியே நின்று போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் ஜாதகத்துல வந்து ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி தான் திருமணத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி. அந்த ஸ்தானாதிபதியோடு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சேர்ந்திருந்தால், எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் சேர்ந்திருந்தால், ஆறு எட்டு கிரகங்கள் சேர்ந்து ஏழாம் அதிபதியின் தொடர்புல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த குழந்தைக்கு கல்யாணம் முடியறதே மிகப்பெரிய ஒரு போராட்டம். இப்படி இருக்கும்போது குடும்பத்துக்குள்ள மறுபடியும் சண்டை சச்சரவு உருவாகும் போது எப்படி இருக்கும் தாய் தப்ப மனசு? இதுல இருந்து நீங்க பிரச்சனை இல்லாம வெளியே வரணும்னா நீங்க முதல்ல தெய்வ வழிபாடுகள் எடுக்கணும். சரி, எல்லா குழந்தைகளுக்கும் சரியான ஏஜ்ல கரெக்டா கல்யாணம் முடிஞ்சு போகும்போது ஏன் இந்த குழந்தைக்கு மட்டும் திருமணத்தை நோக்கி நகரும் போது குடும்பத்திலையும் பிரச்சனை, அக்கா தங்கச்சி பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அந்த ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் என்ன கிரக உறவுகளா வர்றாங்களோ அந்த உறவு சண்டைக்குள்ள வந்துடும். செவ்வாயா இருந்தால் சகோதரி, புதனா இருந்தால் தாய்மாமன், இப்படி சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் அக்கா தங்கச்சி உறவு, அத்தை உறவு, இப்படி ஏதோ ஒரு ரூபத்துல சண்டையை வந்து கருவுறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரோட்ல மண்ணை போட்டு வறுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க. எதுக்குடா வறுக்கிற, அந்த மண்ணை போட்டு ரோட்ல போட்டு வறுக்கிறிய அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அது ஏன் இஷ்டம், நான் வறுப்பேன், உனக்கு என்ன போடா அப்படின்னு சண்டைக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறக்காக அப்படி ஒரு சண்டையை அந்த குடும்பத்துல உருவாக்கி கொண்டே இருக்கும். திருமணம் முடிஞ்சு அந்த குழந்தை நிம்மதியா போய் செ செட்டில் ஆகிற வரை சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும்.
இதெல்லாம் அவரவர் வாழ்க்கையில கரெக்டாக செக் பண்ணி பாருங்க, சரியா இருக்கும். ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, இது மூணு கிரகங்களும் ஒரே இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, நட்சத்திர சாரங்கள் பார்வை சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு திருமணத்தை பற்றி நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை உருவெடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியே ஏழாம் அதிபதியா வர்றதுனால திருமணத்தை பேச ஆரம்பிச்சு ஆறாம் இடம் பிரச்சனையை தூண்டும். தாய் மாமே, ரெண்டாவது அக்கா, ரெண்டாவது அண்ணன், இது போன்ற உறவுகளால வந்து சண்டை வந்துகிட்டே இருக்கும். சித்தி போன்ற உறவுகள் சண்டை வந்துடும் குடும்பத்துக்குள்ள, காசு பணத்துக்கு ஏதோ ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்க. சரி, கடகராசி கடகலக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, இவங்களுக்கும் அதே அமைப்பு தான். கடகராசி கடகலக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம், இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியே ஆறாம் அதிபதியா வந்துருவாரு சிம்ம லக்கணத்துக்கு, சிம்ம ராசிக்கு. கடகராசிக்கு அவரே எட்டாம் அதிபதியா வந்துருவாரு. அப்ப என்ன சொல்லையா செய்யணும்? பிரச்சனை அப்படிங்கிறது தன்னால குடும்பத்துல உருவெடுத்துக்கிட்டே இருக்கும். கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள இந்த பிள்ளைய நம்ம பெத்து, ஆனா அந்த பிள்ளை தான் வீட்டுல செல்லமாவும் இருக்கும், ரொம்ப குசும்பும் பண்ணும், அது வேற. ஆனா தாய் தகப்பனுக்கு வந்து ஏண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பிரச்சனை அங்கதான் உருவெடுக்கும். சரி, இந்த ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்குது அப்படின்னாலே நீங்க வந்து முதல்ல போய் நல்லா கேட்டுக்குங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது இந்த குழந்தை இந்த ஜென்மத்துல வாங்கின கடன், திருமண கடன் என்ன, அதான் ஆறாம் இடம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானம், அந்த ஸ்தானத்துல ஆறாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறாரு, பார்க்கிறாரு, சேர்க்கை நட்சத்திரம் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. இந்த அமைப்பு வந்துட்டுனாலே திருமணத்திற்காக இந்த குழந்தை பிறக்கும் போது கடன் வாங்கி பிறந்திருக்குது, திருமண கடன், திருமண கர்மான்னு அர்த்தம். இந்த குழந்தைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன, ஆறாம் இடத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ ஸ்தானத்திற்கு அது குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானமாக வரும். அப்போ இந்த குழந்தைக்கு கல்யாணத்துக்காக நீங்க முதல்ல ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்கல்ல, இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்ட்டு கடனை வெளியே வாங்கினாலும் சரி, எவ்வளவு அமௌண்ட் நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்களோ அதுல இருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து குலதெய்வம் கோயில்ல கொண்டு போய் அந்த கோவில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. மீதி காசு இருக்குன்னா குலதெய்வம் கோயில் உண்டியல்ல போட்டுருங்க. இது குலதெய்வம், இந்த குழந்தைக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ கடன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்திற்கு இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக வேலை செய்யும். இதை வந்து கொஞ்சம் நீங்க புரியலைன்னா திருப்பி ஒருக்கா நீங்க இந்த வீடியோ போட்டு பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம். திருமணம் ஸ்தானம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு முழுமையான திருமணம், தாம்பத்தியம், மன வாழ்க்கை கொடுத்து லைஃப் பார்ட்னரை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் திருமண ஸ்தானம். அந்த ஸ்தானத்தோடு ஆறாம் அதிபதி தொடர்பில் இருக்கும் பொழுது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம், அது வருமான ஸ்தானம். உங்களுடைய வருமானத்துல, உங்களுடைய கடன்ல, ஆறாம் இடம் கடன், உங்களுடைய கடன்ல வரக்கூடிய அந்த திருமணத்துக்காக நீங்க வர வாங்கக்கூடிய கடன் இருக்குல்ல, அந்த கடன்ல இருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து அந்த கோவில்ல வந்து அன்னதானம் கொடுங்க.
இது ஆறாம் இடம் சார்ந்தது, அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கடன். அதே ஆறாம் இடம் அப்படிங்கிறது இஷ்ட தெய்வ ஸ்தானத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் கர்மமாக வேலை செய்யும். அப்ப இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்கள் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வம், பெண் தெய்வம், காவல் தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வம் கோயிலில் போய் இந்த குழந்தைக்கு திருமணம் முடிக்க போறோம் சாமி, இந்த குழந்தை திருமணத்துல வந்து தடை இல்லாமல், தங்கு தடை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், நிம்மதியோட சந்தோஷமா முடிஞ்சு இந்த குழந்தையை நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் ஆண்களா இருந்தால் ஒரு முதல்ல போய் ஒரு மொட்டையை போடுங்க, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுங்க. இது ஆறாம் இடத்துக்கு உண்டான பரிகாரம். ஏழாம் இடத்துக்கு நீ பரிகாரம் எடுக்க வேண்டியதில்லை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். அப்ப எட்டாம் இடத்துக்கு நம்ம எப்படி பரிகாரம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம், கந்தன், முருகன், முத்தாரம்மன், ஐயனார், இப்படி நம்ம எல்லா தெய்வத்தையும் சொல்றோம்ல, இது இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். அந்த தெய்வம் கோவில் இருக்கும்ல, அந்த ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடம். அப்போ அந்த இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் சொல்றோம்ல, மொட்டை போட்ட உடனே அந்த கோவில போய் மொட்டை போட்ட உடனே அந்த தெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிருங்க. எட்டாம் இடம் பரிகாரம் அங்கே சக்சஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வ ஸ்தானத்திற்கு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா நாலாம் இடமாக வேலை செய்யும். அதாவது நம்ம போட்டிருக்க ஆடை, துணிமணி, சரிங்களா, இது போன்ற இடத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் தான் எட்டாம் இடம் குலதெய்வத்திற்கு. அப்போ குலதெய்வத்திற்கு வந்து நீங்க வந்து செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல குலதெய்வத்திற்கு நீங்க போய் முதல்ல குலதெய்வத்தை செய்யுங்க, அப்புறம் இஷ்ட தெய்வம் செய்யுங்க. குலதெய்வத்திற்கு போய் உங்களுடைய கல்யாணத்துக்காக நீங்க வாங்கக்கூடிய கடன்ல இருந்து ஒரு சிறு தொகை, இந்த ஜாதகர் உழைக்கும் உழைப்புல இருந்து வரக்கூடிய அமைப்புல இருந்து ஒரு சிறு தொகையை எடுத்து அந்த குலதெய்வம் கோயில போய் அன்னதானம் கொடுத்து, அந்த குலதெய்வத்துக்கு வந்து அன்னதானம் கொடுத்து ஒரு பட்டு எடுத்து சாத்தி ஒரு அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கு உண்டான காசுல இருந்து இருக்கக்கூடிய அந்த கடன் கடனுக்காக அந்த உண்டியல்ல காசை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் உங்களுக்கு தோஷமாகவோ பிரச்சனையாகவோ எப்பவுமே வேலை செய்யாது. அடுத்து வந்து அதே குலதெய்வம் கோயிலுக்கு பட்டு எடுத்து சாத்தணும், அதுதான் மெயின். அதுல ஆறு எட்டு நாளே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்யறதான் உங்களுக்கு பிரச்சனை தீரும். இஷ்ட தெய்வம் கோயில்ல போய் நீங்க போய் அந்த கோவில்ல போய் மொட்டை போட சொன்ன பாத்தீங்களா, அந்த கோயில மொட்டை போட்டு அந்த கோவிலுக்கு தெய்வத்துக்கு இரவு நேரங்களில் ஒரு அபிஷேகம் பண்ணிருங்க. இரவு வேளை அர்த்தஜாம பூஜையில வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி கையில காசு செழிப்பா இருந்ததுன்னா அந்த தெய்வத்துக்கு ஒரு பட்டு சாத்திருங்க. சாத்திட்டு தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்க நகருங்க. குடும்பத்துக்குள்ள சண்டையே வராது. அப்பவும் கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு வாயை கொடுக்கும், வாயை பிடுங்கும். வாயை பிடுங்கினாலும் சண்டை பெருசா போகாது. அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே அந்த கதை அப்படியே நகர்ந்து போயிடும். நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சாதான் உங்க குழந்தைக்கு திரும திருமணமே நடக்கும் முதல்ல.
ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருக்கு அப்படின்னாலே இந்த ஜாதகர் திருமண கடனுக்காக இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறார். இந்த திருமண கடனை நீங்க இஷ்ட தெய்வம் வழியாகவும் குலதெய்வம் வழியாகவும் நீங்கள் நிவர்த்தி செய்யாமல் நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தை இந்த குழந்தைக்கு முடிச்சு கரை சேர்க்கிறதுக்குள்ள போதும்டா சாமி நாய் போகும். சில குழந்தைகளுக்கு திருமணம் முடியாமே போகும். சில குழந்தைகளுக்கு திருமணம் முடிஞ்சிடும், மன வாழ்க்கை பிரச்சனையாகி போய் ஆறு மாசம் ஏழு மாசம் வீட்டுக்கு வரக்குண்டான அமைப்பு கூட இந்த கிரகங்கள் வேலை செய்யும். திருமணத்தை பேசிட்டு இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா அக்கா தங்கச்சியோட சண்டை, அண்ணன் தங்கச்சி சண்டை. அதே சமயத்துல இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி என்ன நட்சத்திர சாரங்கள் என்னென்ன உறவா வருதோ அது போன்ற உறவுகள், தாய்மாமன் சித்தி அக்கா அத்தை போன்ற உறவுகள்லாம் வந்து ஏதோ ஒண்ணு சொல்லி சொல்லி இந்த குழந்தை வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. இந்த குழந்தைய அவங்க சொல்லதான் கேட்கும். முதல்ல எங்க சித்தி சொன்னா சரியா இருக்கும், எங்க எங்க தாத்தா சொன்னா சரியா, ஏன்னா அந்த கிரக சேர்க்கை எப்படி இருக்கோ அப்படியே அந்த குழந்தைகளும் பேசிக்கிட்டே இருக்கும். தாய் தப்பனை கூட அந்த குழந்தை மதிக்காது. அந்த அளவுக்கு அந்த குழந்தைய வந்து பக்க அந்த ஆறு எட்டு தொடர்பு கிரகங்களை வந்து தூண்டி பிரெயின் வாஷ் பண்ணி கரெக்டா வச்சிருக்கோம். அப்போ இது போல அமைப்புல இருக்குது அப்படின்னாலே நீங்க வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் இதுதான். ஏன்னா இந்த ஜாதகர் வந்து திருமணத்திற்காக கடன், திருமண கடன், திருமண கர்மா கடன் எடுத்துக்கோங்க. இதை கர்மா திருமண கர்மா கடனை செமந்து பிறந்ததுனால திருமணத்தை நோக்கி நீங்க நகரும் பொழுதுதான் அந்த பிரச்சனை வரும். திருமணமே வேண்டாம்ப்பா அப்படின்னு விட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அப்படி விட முடியுமா? நீங்க ஜாதகர் வேணாம் திருமணம் வேண்டாம்னு சொல்லி வைராக்கியமா பேசிக்கலாம். எனக்கு திருமணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் தனிச்சு இருந்துக்கிறேன் அப்படின்னு. தாய் தப்பனுக்கு மனசு கேட்காதுல்ல. தாய் தப்பனுக்கு வந்து நாலு பிள்ளை பெற்றுக்காங்கன்னா மூணு பிள்ளை திருமணம் முடிச்சு கொடுத்துட்டு ஒரு பிள்ளைக்கு திருமணம் முடியாம இருந்தா அந்த தாய் தப்பன் படுற வேதனை அப்படிங்கிறத தாய் தப்பனா இருந்து யோசிச்சு பார்க்கறவங்களுக்கு புரியும். கடைசி காலம் வரை நிம்மதியா கூட அவங்க அவங்களால இருக்க முடியாது, நிம்மதியா ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ உங்க ஜாதகத்தை முதல்ல நீங்க கையில எடுக்கிறீங்களா? திருமணம் பார்க்கறதுக்கு முன்னால திருமணத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, திருமணத்தை பார்க்கிறோம். ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்குது அப்படின்னாலே நீங்க போய் முதல்ல இந்த பரிகாரத்தை போய் இறைவன் சன்னிதானத்துல செய்யுங்க. செஞ்சுட்டு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்க நகர்ந்தீங்கன்னா நீங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஓடவுங்கிற அவசியமே கிடையாது. எப்ப திருமணம் அந்த குலதெய்வம் கோயிலும் இஷ்டதெய்வம் கோயிலும் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்து நீங்க ஜாதகத்தை கையில எடுக்கிறீங்களோ அதுல இருந்து எண்ணி ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் ஈஸியா, சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், நிம்மதியா, சந்தோஷமா கரெக்டா முடிஞ்சிடும். சரி, இது திருமணம் முடிஞ்சு போச்சு, ஓகே. திருமணத்திற்கு அப்புறம் இதே அமைப்பு எப்படி வந்துடும்? ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய மனைவி அல்லது கணவர் ஸ்தானத்தோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்புல இருக்குன்னு அர்த்தம். அப்ப திருமணத்துக்கு அப்புறம் உங்க குடும்ப வாழ்க்கையில மன வாழ்க்கையில நீங்க கஷ்டம் இல்லாம நஷ்டம் இல்லாம சண்டை இல்லாம சந்தோஷமா அந்நியமா இருக்கணும்ல. அப்போ இந்த பரிகாரத்தை நீங்க வருஷம் ஒரு தடவை சரியா செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டும். அப்பதான் திருமணத்திற்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மன வாழ்க்கையில சண்டை இல்லாம மன வாழ்க்கைக்கு வாங்கின கடன் வாங்கின கடனை நீங்க ஈஸியா அடைச்சிட்டு அதற்கப்புறம் உங்க மன வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில வந்து வாழ்க்கையில கடன் இல்லாம கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாம பிரச்சனை இல்லாம போயிட்டே இருக்கும்.
ஏன்னா திருமணத்துக்கு வர்றதான், திருமணம் நடக்கிறதுக்கு முன்னால வர்றதான் இந்த கிரகங்கள் வந்து உறவுகளால செயல்பட்டு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கோம். திருமணம் முடிஞ்சு உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சு நீங்க தனியா ஒதுங்கும் போது ஆ ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய திருமணம் யாருக்கு, ஆணுக்கு முடிஞ்சால் கணவருக்கும் பெண் பெண்ணுக்கும், பெண்ணுக்கு முடிஞ்சால் கணவருக்கும் கணக்கு எடுத்துக்குங்க. அப்போ திருமணத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதியோடு ஏழாம் அதிபதி, அது திருமணத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி உங்கள் லைஃப் பார்ட்னர். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை. எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெரும் பிரச்சனை, டைவர்ஸ் சம்பந்தம் அமைப்பு கொண்டு போறது. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் வருஷந்தோறும் இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நான் சொல்ற பரிகாரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பரிகாரங்கள் பலன்கள் எல்லாமே என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நானே என் குடும்பத்துக்குள்ள என் சொந்த பந்தங்களை ஒரு கல்யாணத்தை முன்னின்று செய்யும் போது அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண ஸ்தானத்துல ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு, சுக்கிர பகவான் அங்கதான் உட்காந்துருக்கிறாரு. சொல்ல வேண்டியதில்ல, தாயே பிரச்சனை, கல்யாணமே முடிச்சு கொடுக்க மாட்டேன் அந்த குழந்தைக்கு, இருபத்தெட்டு வயசு இருபத்தி ஆறு வயசு ஆகுது, கல்யாணத்தை முடிச்சே கொடுக்க மாட்டேன், இன்னும் நாலு வருஷம் போட்டுன்னு சொல்லி தாய் சண்டை இழுக்கிறாங்க எங்ககிட்ட. இப்படியெல்லாம் குடும்பத்துல இருந்து இதை வச்சு நான் இந்த விஷயத்தை யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் சில பரிகாரம் செஞ்சு கொடுத்து அப்படி கதையை கல்யாணம் முடிஞ்சு இப்போ நல்லா இருக்கிறாங்க வைங்க. அப்போ ஒரு ஜோதிடரா ஒரு நம்மளுக்கு ஒரு சில விஷயம் தெரிய போய் நம்ம ஒரு சில விஷயத்தை ஈஸியா கையில எடுத்து வெளியே கொண்டு வந்துரும். தெரியாதவங்க பாவம் தானே, அவங்களுக்காக இந்த பதிவு. அப்ப இந்த வீடியோவை முழுமையா பாக்குறீங்க, திருமணம் யார் யாருக்கு முடியலையோ, யார் யாரெல்லாம் திருமணத்துக்காக வரன்னு தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க. நான் என் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா இந்த விஷயத்துக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கண்ணில் இந்த வீடியோ பட்டு அவங்க ஒரு சில விஷயத்தை செஞ்சு அவங்க குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு நல்ல விஷயம் நடந்தால், நல்ல காரியம் நடந்தால் அது என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த பாக்கியம். சரிங்களா? சரி, அப்போ இந்த பரிகாரத்தை கரெக்ட் நீங்க கரெக்டா வருஷம் தோறும் திருமணத்துக்கு வரன் பார்க்க போகும்போது நீங்க செய்ய விஷயத்த திருமணத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் காலம் முழுவதும் நீங்கள் செய்யும் போது என்ன ஆகுன்னா மன வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது. இந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க உங்களோட குடும்ப ஸ்டைல் வாழ்க்கை போகும்போது அங்க பிரச்சனை இல்லாமல் கடன் இல்லாமல் நிம்மதியா சந்தோஷமா நீங்களும் குடும்பத்தோடு அமைகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் குழந்தைகளுக்கு இந்த தோஷங்கள் அங்கே வந்து உட்காராது. நீங்க குலதெய்வ கடனையும் தீர்த்துறீங்க, இஷ்டதெய்வ கடனையும் தீர்த்துட்டு தானே நீங்க போய் திருமண விஷயத்தை நடத்துறீங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா செய்யும் போது உங்களுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு தோஷம் வராது. இந்த கர்ம தோஷம் அப்படிங்கிறது, திருமண கர்ம தோஷம் அப்படிங்கிறது இந்த குலதெய்வம் இந்த இஷ்டதெய்வ வழிபாடோடு இங்கே கழிஞ்சு போகும். உங்கள் குழந்தைக்கு மிகப்பெரிய அருமையான யோகமான ஜாதகமாக அதுவே மாறும். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம், அது உங்கள் குழந்தை ஸ்தானம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வத்திற்கு ஐந்தாம் இடம், உங்களுக்கு அது பாக்கியஸ்தானம். அப்போ ஒரு குழந்தை இல்ல, ஒன்பது குழந்தை பெற்றாலும் அத்தனை குழந்தையும் உங்களுக்கு யோகமான குழந்தையாவே கண்டிப்பாக இந்த பரிகாரம் மூலமாக மாறும்.
தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்கள் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்ந்து சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்ந்திருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தோடு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தோடு சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் சரி, சுக்கிரன் சனி சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் மொட்டை போட்டு தான் கல்யாணத்தை முடிக்கணும், கர்மாவை கழிக்க வேண்டும். சனினா கர்மா, சுக்கிரன்னா தாம்பத்தியம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை. சனி என்று சொல்லக்கூடிய கர்மாவை கழிக்காமல் சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய தாம்பத்தியத்தை நீங்க முழுமையாக சுகமாக அனுபவிக்கவே முடியவே முடியாது. அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க, தெல்ல தெளிவா துல்லியமா இருக்கும். அதே சமயத்துல ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்க அந்த அமைப்புல சனி பகவான் எங்கேயா இருந்து ஒரு ஓரமா மூணாம் பார்வை மூணாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வையா பார்த்துட்டார் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் முடிக்காணிக்கை கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்குமே தவிர மற்றபடி நீங்க வழிபாடு முறைக்கு நான் எதுக்கு தெய்வ வழிபாடு எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வியல் பரிகாரம் ஆயிரம் பரிகாரம் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு காலத்தை கடத்திக்கிட்டே இருக்கும். மெதுவாக உங்க கர்மா கழியும். நம்ம முன்னோர்கள் வகுத்தபடி நம்ம பிறப்பின் அம்சப்படி நீங்க வந்து வணங்கக்கூடிய தெய்வத்தையும் நீங்க உங்களோட குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தையும் நீங்க கெட்டியா பிடிச்சி அந்த இரண்டு தெய்வத்துக்கு நீங்க பரிகாரம் பண்ணாலே போதும். வாழ்க்கையில கண்டிப்பா அந்த தெய்வங்களே உங்களுக்கு காப்பாற்றும். ஏன்னா இந்த நவக்கிரகங்களை தோஷமாக உங்க கர்மாப்படி அமைச்சு உட்கார வச்சது அந்த தெய்வங்கள் தான். அந்த தெய்வத்திட்ட போய் நீங்க சரணடையும் பொழுது உங்கள் கர்மாவை கழிக்கும் பொழுது சனி பகவான் மட்டுமல்ல அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு வழிவிட்டு உங்களுக்கு வந்து வாழ்த்தி வட உங்க வாழ்த்தி வந்து உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க. அடுத்து என்ன ஒரு விஷயம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். தெய்வ வழிபாடு நீங்க எடுக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை சில பேருக்கு வந்து குலதெய்வ அமைப்பு தெரியாம இருக்கும். அப்ப குலதெய்வமே எனக்கு தெரியலையே அப்படிங்கிற அமைப்புல இருக்க அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துல வந்து கன்னியாக, அதாவது தாத்தாவுடைய குழந்தை, அப்பாவுடைய தங்கச்சி, சரிங்களா? அதே சமயத்துல உங்களுக்கு அக்கா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய உறவுகள் கன்னி தெய்வமாக குடும்பத்துக்குள்ள குழந்தை வடிவத்துல பிறந்த குழந்தைகள் இருக்குது அப்படின்னா இருக்கும், சரிங்களா? இருக்கும், இருக்குதுன்னா அப்படி இல்லை, இருக்கும். அந்த குழந்தைய நீங்க வருஷத்துல ஒரு தடவை கும்பிடுவீங்கல்ல, அதை வந்து நீங்க ரெகுலரா கும்பிடுங்க. வெள்ளி செவ்வாய் அந்த குழந்தையை நினைச்சு சாப்பாடு, தண்ணி, உணவு இதெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சு அந்த குழந்தைக்கு துணி எடுத்து வச்சு இறந்தவங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து கன்னி தெய்வமாக வழிபாடு செய்யறதுக்கு எப்படி செய்யணுமோ அதை முறையா செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. இந்த மாதிரி எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அடியோடு அழிஞ்சு போகும். சரியான வயதில், பருவ வயதில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கும் சரியான வயதில் கிடைக்கும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை குழந்தை வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி தோஷங்கள் இல்லாத நல்ல குழந்தைகளா பிறக்கும். சரிங்களா? சரி, இந்த வீடியோவை நீங்க கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிரச்சனை இல்லாமல் திருமண வாழ்க்கையை ஈஸியா முடிஞ்சு குடும்பத்தோடு சந்தோஷ சந்தோஷமாக நீங்க குடும்பத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி என் அன்னை முத்தாரம்மனை வாழ்த்தி இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.